ஒரே இடம், ஒரே நேரம், லட்சக்கணக்கான மனிதர்கள். இந்தியா இன்று மீண்டும் உலகின் கவனத்தை திருப்புகிறது. உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாகராஜில் உலகின் மிகப்பெரிய ஆன்மீக நிகழ்வுகளில் ஒன்றான மகா மக் மேலா 2026 வருகிற ஜனவரி 3 முதல் பிப்ரவரி 15 வரை அதிகாரப்பூர்வமாக நடைபெறவுள்ளது. கங்கை, யமுனை, சரஸ்வதி சங்கமத்தில் புனித நீராடலில் ஈடுபட லட்சக்கணக்கான பக்தர்கள் நாள்தோறும் குவிந்து வருகின்றனர். நாட்டின் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் சாதுக்கள், சந்நியாசிகள் மற்றும் பொதுமக்கள் பிரயாக்ராஜை நோக்கி பயணித்து வருகின்றனர். ஆன்மீக நம்பிக்கை, 1000 ஆண்டுகளான பாரம்பரியம் மற்றும் இந்திய கலாச்சாரத்தின் அடையாளமாக விளங்கும் மகா மக் மேளா 2026 இந்தியாவின் ஆன்மீக சக்தியை மீண்டும் உலகிற்கு எடுத்துச் சொல்லுகிறது. இந்தியா, நம்பிக்கையால் ஒன்றிணையும் தேசம். இத்தகைய முக்கிய ஆன்மீக மற்றும் வரலாற்று செய்திகளை தினமும் தெரிந்து கொள்ள DK's Bharat Secrets சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்தியாவின் மறைந்த உண்மைகள் இனி உங்கள் திரையில்.